ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் வெகு நாட்களாக ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். அது என்ன கேள்வி என்று நீ கேட்கின்றாயா? உன் varahi அம்மா என் துணையின் மனதில் ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியத்தான் வருகிறது. என் மனம் வேதனையில் இருக்கின்றது. என்ன குறை வைத்தேன் உன் varahi அம்மா? நான் ஏன் என் துணையின் மனம் இப்படி மாற வேண்டும்? எனக்கு எதிரான காரியத்தை செய்ய அவர் மனதில் எப்படி இப்படி தைரியம் வந்தது? என்னிடம் இல்லாத ஒன்று என்ன அந்த பெண்ணிடம் கண்டார்? என் துணை என்னிடம் என்ன குறை இருக்கிறது சொல்லுங்கள் varahi அம்மா என்று என்னிடம் கேட்டாயே என்று சொல்கின்றேன், கேள். யாரும் பிறக்கும் போதும் கெட்டவர்களாக பிறப்பதில்லை. இருக்கும் சூழல்கள்தான் ஒவ்வொருவரின் மனநிலையும் எங்கே மாற்றி வருகிறது. எப்படியும் மனக்கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் தன் நிலையை மறந்து விடாமல் எத்தனை வேதனையாக இருந்தாலும் அதை கடந்து வர முயற்சி செய்வார்களே ஒழிய தவறான காரியத்திற்கு செல்ல மாட்டார்கள். ஆனால் சிலரோ என்னவோ நடந்துவிட்டது, எப்படியோ போகிறது, எப்படியோ வாழ்ந்துவிடலாம் என்று கிடைக்கும் வாழ்க்கையையும் பெற்றுக்கொண்டு இருக்கும் காலத்தை நாம் சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என்று தான் தவறான பாதையிலும் இங்கே செல்லத்தான் செய்கிறார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது? உன்னிடம் என்ன குறை கண்டார்? உன் துணை உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது? ஏன் அவளிடம் நிறைய கண்டார்? உன் துணை உன்னிடம் இருக்கும் பாசத்தை அவள் மீது வைக்க காரணம் என்ன? உன் மீது எதற்காக வெறுப்பு வந்தது? நான் சொல்கிறேன், பொறுமையாக கேட்கிறாயா? நடந்த உண்மைகளை புரிந்து கொள்வாய். உன் துணையின் மனம் ஏன் மாறியது என்பதனை தெரிந்து கொள்வாய். எத்தனை கோபங்கள் வந்தாலும் ஆத்திரங்கள் வந்தாலும் அடக்கிக் கொள்ள வேண்டும். வார்த்தைகள் விடும்போது அதை எண்ணிக்கையாக விட வேண்டும், கவனமாக வெளியிட வேண்டும். ஒரு அடி அடித்தால் கூட அது மறந்து போய்விடும். சொல்லால் அடித்தால் காயம் என்ற காலத்திலும் மாறாது, அது அப்படியே தேங்கி நின்றுவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கதையை நான் கூறுகிறேன், கேட்கின்றாயா? உன் வாழ்க்கையும் சரியான பாதையில் சென்று கொண்டு தான் இருந்தது. நீ செய்த ஒரு பிழை என்ன தெரியுமா? மற்றவர்களின் சொல்லை நீ கேட்பது. மற்றவர்கள் சொல்வது உண்மை என்று கருதி உன் துணையிடம் நீ கேள்வி கேட்க தொடங்கினாய். அந்த கேள்விகள் அதிகமாகி உன் துணையின் மனதை காயப்படுத்தும் அளவு வார்த்தைகளை பேசி அந்த காயம் இப்போது ஆறாத ரணங்களாக மாறிவிட்டது. நீ காட்டிய அன்பு போதுமில்லை, உன்னுடைய குணம் போதவில்லை என்று தான் சொல்கின்றேன். நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? உன்னிடம் இல்லாத ஒன்று அந்த பெண்ணிடம் தெரிந்தது என்ன தெரியுமா? அன்பு, பாசம், அறிவு, குணம். இதை கண்ட உன் துணை உன்னை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்.
அதை நீ எப்போது இழந்தாயோ அதை தேடத் தொடங்கினார் உன் துணை. தேடினார் தேடினார், கிடைத்த இடம் தேடினார். கிடைத்ததால் உன்னை வெறுத்து இப்போது ஒதுங்கி நிற்கிறார். மனம் கலங்காதே. நீ விட்டதை பிடிக்க வேண்டும் என்றால் நீ விட்ட குணத்தை திரும்ப பெற வேண்டும். உன் குணத்தை மாற்றினால் வாழ்க்கை செழிப்பாகும். திரும்ப உன் வாழ்க்கை உருவாகும். இதற்கு நான் உனக்கு துணை செய்கிறேன். முதலில் உன் எண்ணத்தை மாற்றிவிட்டு எண்ணம் போல் வாழ்க்கையை பெற்றுக்கொள். நல்லது நடக்கும். உன் சாயப்பாவும் உன் varahi அம்மாவும் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றோம். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.